இப்போ பாருங்க, நம்ம கழுத்துல இருந்து ஒரு நரம்பு வருதுங்க. ஸோ இங்க இருந்து அப்படியே கீழே வந்து இந்த ஒயிட் மாதிரி இருக்கு இந்த பேண்டு, இந்த பேண்டுக்கு கீழே தான் அந்த நரம்பு போய் இந்த விரல்களோட நுனியெல்லாம் முடியுது. இந்த நரம்போட பேர் வந்து மீடியன் நர்வ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நரம்புல வந்து இந்த பேண்டு ஏதாவது வீங்கி இந்த நரம்பு அழுத்துது அப்படின்னா இந்த நரம்பு போகக்கூடிய இந்த இடத்துல எல்லாத்துலேயுமே இந்த 4 விரலையும் நல்லா மரத்து போயிடும், வலி இருக்கும், பின்னூசி குத்துற மாதிரி வலி இருக்கும். உங்களால் வந்து ஒரு கையெழுத்து போட முடியாது, கப்பை வந்து எடுக்கிறதுக்கு கூட ஒரு பயமா இருக்கும், இங்கே கீழே விழுந்துருமோன்னு சொல்லிட்டு ஒரு பேலன்ஸ் இருக்காது, பட்டன் போட முடியாது, ஃபோன் யூஸ் பண்ணா கூட அந்த இடத்துல வலி இருக்கும், செக்ல சிக்னேச்சர் போடணும் அப்படின்னா கூட உங்களால் போட முடியாது. இதே மாதிரி பேஷண்ட்ஸ் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அந்த பேஷண்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பிரச்சனைனால என்னுடைய மொத்த பிஸ்னஸ்லேயே வந்து ஒரு பெரிய டிராபேக் ஆயிடுச்சு. ஏன்னா செக்ல வந்து போற எல்லா சைனுமே வந்து மாறிடுச்சுன்னு சொல்றாங்க. இந்த சின்ன பிரச்சனைனால லைஃப்ல எவ்வளோ பெரிய மாற்றம் வருது அப்படிங்கிறனால தான் இந்த வீடியோ வந்து ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் போடுறோம். இதை வந்து கேஷுவலாக எடுத்துக்காதீங்க, இதை வந்து பார்த்துக்கணும். இந்த கண்டிஷன் பேர் தான் வந்து கார்பல் டனல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் 2 டைப்ஸ் இருக்கு, அக்யூட் அண்ட் கிரானிக் கண்டிஷன் இருக்கு. அக்யூட் அப்படிங்கிறது நீங்க கீழே விழுந்துட்டு ஏதாவது அடிபட்டுட்டீங்க, லைட்டாக இன்ஃப்ளமேஷன் ஆயிருச்சு, இந்த பேண்ட் ஏதாவது ஸ்வெல்லிங் ஆகி இந்த நரம்பை வந்து அழுத்துது அப்படின்னா அதை வந்து அக்யூட் கண்டிஷன் சொல்லுவாங்க. இந்த இன்ஃப்ளமேஷன் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த பேண்ட் வந்து நார்மல் பொசிஷனுக்கு வந்துடும், உள்ள இருக்கிற வீக்கம் குறையிறதுனால அழுத்தமும் வந்து கம்மியாயிரும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். ஸோ கிரானிக் கண்டிஷன் தான் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக பார்க்கணும். எதனால் இது வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப வந்து ஒபேஸாக இருக்காங்க, வெயிட் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, Diabetes இருக்கிறவங்களுக்குமே இந்த பிரச்சனை இருக்கு. ப்ளஸ் அக்ரோமெகாலின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை வந்தாலும் இந்த பிரச்சனை வரும். அது மட்டும் கிடையாது, தைராய்டு பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் கண்டிஷன் வைஸ். ப்ளஸ் நீங்கள் ஓவர் யூசேஜ் பண்ணுறீங்க, இந்த இடத்துல ப்ரெஷர் வர்ற மாதிரி வேலை செய்கிறீங்க, கம்ப்யூட்டரில் உட்காந்து ரொம்ப நேரம் டைப் பண்ணுறீங்க, டைப் பண்ணும்போது உங்கள் பொசிஷன் வந்து நியூட்ரல் பொசிஷனில் இல்லை, ஓவர் எக்ஸ்டென்ஷன் இருக்குன்னா இந்த இடத்த வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கம்ப்ரெஷனால இந்த பேண்டு தேய்மானமாகி இன்ஃப்ளமேஷன் ஆகி வீக்கம் வந்து இந்த நரம்பு அழுத்த ஆரம்பிக்கும். நீங்கள் உட்காந்துட்டு டைப் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி நீங்கள் நின்றுட்டு டைப் பண்ணாலும் என்ன ஆகும் அப்படின்னா கையை தூக்கிட்டு கீழே இந்த இடத்துல வந்து கையை ஊனுன மாதிரி ப்ரெஷர் பண்ணிட்டு என்ன பண்ணுவீங்க, ஃபிங்கர்ஸ் வச்சு டைப் பண்ணுவீங்க. ஸோ அந்த ப்ரெஷர்னாலுமே வந்து இந்த இடத்துல இந்த பிரச்சனை வர ஆரம்பிக்கும். அது மட்டும் கிடையாது, ஏசி ரூம்ல இருந்து உட்காந்து வேலை செய்றீங்க அப்படின்னா டேபிள் டாப் வந்து கிரானைட் இருக்கு, இல்லை மார்பிள் இருக்கு, இல்லை கிளாஸ் டாப் இருக்கு அப்படின்னா அந்த சில்லுன்னு இருக்கிற இடத்துல வந்து கை வச்சு டைப் பண்ணாலுமே இந்த பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க அதுக்கு வந்து மேட் இதெல்லாமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து லேடிஸ்க்கு தாங்க ஜாஸ்தியாக வரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க துணி துவைக்கும் போதும், அலசும் போது, பாத்திரம் விளக்கும் போது, காய்கறி நறுக்கும் போது, இந்த மாதிரி டெய்லி ஆக்டிவிட்டிஸ் செய்யும் போது என்ன ஆகுனா ஓவர் யூசேஜ் ஆக ஆரம்பிக்குது. ஸோ ஓவர் யூசேஜ்னால என்ன ஆகுதுன்னா இந்த இடத்துல நல்ல டேமேஜ் ஆகுது. ஸோ டேமேஜ் ஆகிட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து நர்வ்ல வந்து கம்ப்ரெஷன் இருக்கு. இது யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குண்டா இருக்கிறாங்க அவங்களுக்கு வரும், Diabetes ரொம்ப நாள் பட்டு Diabetes இருக்குன்னா அவங்களுக்கு வரும், தைராய்டு இருக்கிறவங்களுக்குமே வரும். குண்டா இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாகவே வந்து ஃபேட் டெபாசிஷன் வந்து நிறையாவே இருக்கும். ஸோ அதனாலேயுமே வந்து என்ன ஆகும்னா உள்ள இருக்கிற நர்வ்ல வந்து கம்ப்ரெஷன் இருக்கும். இது தைராய்டு இருக்கவங்களுக்கு தாங்க நிறைய அந்த பிரச்சனையை உண்டாக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல் பாடியுமே வந்து சொல்லிங்க ஆக ஆரம்பிக்குது. ஃபேஸ்ல, கையில இந்த ரெண்டு சைடுமே வந்து தசை பிடிக்க ஆரம்பிச்சது. மணிக்கட்டிலுமே வந்து நிறைய இன்ஃப்ளமேஷன் ஆரம்பிக்குது. இந்த வெள்ளையா இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்து டிசிஎல்னு சொல்லுவாங்க. இதுலயுமே வந்து இன்ஃப்ளமேஷன் ஆயிட்டு வீக்கம் வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய நரம்பை வந்து கம்ப்ரஸ் பண்ண ஆரம்பிக்குது. பிளஸ் தைராய்டு இருக்கவங்க ரொம்ப லேசியா இருப்பாங்க, எக்ஸசைஸ் பண்ண மாட்டாங்க, ப்ராப்பரான ஆக்டிவிட்டிஸ் இருக்காது, ஜாயிண்ட் மூவ்மெண்ட்ஸ்லாம் வந்து ப்ராப்பரா செய்ய மாட்டாங்க. ஸோ அதனாலுமே வந்து இதோட சிம்டம்ஸ் வந்து ஜாஸ்தியாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்குமே இந்த பிரச்சனை வருது. என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப நாள் வந்து டயபெட்டிக்கா இருக்கிறாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து டயபெட்டிக் நியூரோபதி வர ஆரம்பிக்கும். பிளஸ் இந்த joints எல்லாமே வந்து இருக்கிற இந்த பேண்டுக்கெல்லாம் வந்து ப்ராப்பரா ரத்த ஓட்டம் கிடைக்காது. பிளஸ் உள்ள போறக்கூடிய மீடியன் நர்வ் அந்த நரம்புக்குமே வந்து ப்ராப்பரான ரத்த ஓட்டம் இருக்காது. அதனால என்ன ஆகும்னா நரம்புல வந்து ஒரு மரமரப்பு வரும். இந்த பேண்டுக்கு ரத்த ஓட்டம் இல்லாதனால இந்த பேண்டுமே வீக் ஆயிட்டு என்ன ஆகும் அப்படின்னா அந்த நரம்பு மேல போயிட்டு கம்ப்ரஸ் பண்ண ஆரம்பிக்கும். அடுத்ததை பார்த்தீங்கன்னா அக்ரோமெகாலிங்கிற ஒரு கண்டிஷன்லையுமே இந்த பிரச்சனை வர ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து ரொம்ப ரேர் கண்டிஷன். ஸோ அதனால இதை பத்தி பெருசா பேச வேண்டாம். அடுத்ததை பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே செஞ்சு பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். அது எப்படிங்கிறத சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து நேராக உட்காந்துக்குங்க. உட்காந்துட்டு உங்க கையை ரெண்டே என்ன பண்றீங்கன்னா இப்போ வணக்கம் வைக்கிறோம்ல அதையே ரிவர்ஸ்ல வைக்கணும். ஸோ இந்த மாதிரி ரிவர்ஸ்ல வச்சுட்டு லைட்டா ரெண்டு கையுமே இப்படி ஜாயின் பண்ணி வச்ச மாதிரி லைட்டா ப்ரெஷர் கொடுக்கணும். ப்ரெஷர் கொடுத்துட்டு கரெக்டாக 60 செகண்ட்ஸ் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். அதாவது ஒரு நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ நார்மலாக இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து கார்பல் டனல் சிண்ட்ரோம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு எந்த பெயின் மறுத்து போகிறதோ எதுவுமே இருக்காது. இல்லை உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கரெக்டாக ஒரு 30 செகண்ட்ஸ் தான் உங்களால் இது மாதிரி வச்சிருக்க முடியும். 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுண்டு விரல் தவிர அந்த 4 விரலுமே மறுத்து போகும், வலி இருக்கும். ஸோ இது ஒரு டெஸ்ட். அடுத்ததை பார்த்தீங்கன்னா உங்க உள்ளங்கையில நடுவில் இந்த ரேகை போகுதுல, இந்த ரேகை ஆரம்பிக்கிற இந்த இடத்துல சென்டர் பாயிண்ட்ல இப்படி நல்லா அப்படி டேப் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த 4 விரலுமே வலி வந்து சுருக்கு சுருக்குன்னு இருக்கும், மறுத்து போகும். இல்லை நீங்க டேப் பண்ணியும் பெயின் எதுவும் இல்லை, சிம்டம்ஸ் எதுவும் இல்லைன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். அதுக்கடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா இந்த கையை இது மாதிரி வச்சுட்டு உங்க அடுத்த கையில உள்ள கட்டை விரலை வச்சு இந்த இடத்துல வந்து கம்ப்ரஸ் பண்ணணும். கம்ப்ரஸ் பண்ணி அப்படியே பிடிச்சிட்டு இருக்கணும். கரெக்டாக 60 செகண்ட்ஸ், ஒரு நிமிஷம் அப்படியே வச்சிருக்கணும். உங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா எந்த சிம்டம்ஸுமே இருக்காது. ஆனால் பிரச்சனை இருக்கு அப்படின்னா 30 செகண்ட்ஸ் வரைக்கும் தான் உங்களால் இது மாதிரி பிடிச்சிருக்க முடியும். 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு வலி வர ஆரம்பிச்சிரும், மறுத்து போக ஆரம்பிச்சிரும். ஸோ இதெல்லாமே வந்து ஈஸியாக நீங்களே வீட்டில இருந்து கண்டுபிடிச்சிருக்கான டெக்னிக்ஸ். இதை செஞ்சு பாருங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நைட்ல தாங்க நிறைய சிம்டம்ஸ் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சைடு படுக்கும்போது கையை தலைக்கு வச்சுட்டு படுப்பாங்க. ஸோ ஆல்ரெடி பிரச்சனை இருக்கும். ஸோ இன்னும் கூட கம்ப்ரெஷன் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா இந்த சிம்டம்ஸ் வந்து ரொம்ப சிவியர் ஆகும். கழுத்துல இருந்து கை ஃபுல்லாவே மறுத்து போயிடும், வலி இருக்கும், டக்குன்னு தூக்கத்துல எந்திரிச்சுவாங்க, அவங்க உதறுவாங்க, நல்லாவே அமுக்கி விடுவாங்க. ஸோ அமுக்கி விடும்போது கொஞ்சம் கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகும். ஸோ இந்த மாதிரி இருக்குன்னா நான் இப்போ சொல்லித்தர இந்த எக்ஸசைஸ் எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பரா கவுண்டோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல போடுங்க. வாங்க எக்ஸசைஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நேராக உட்காந்துக்குங்க, கையை வந்து இந்த மாதிரி நீட்டிக்குங்க. ஸோ இதுதான் வந்து நியூட்ரல் பொசிஷன். ஸ்லோவாக அடுத்த கையால இந்த கையை அப்படியே ஸ்லோவாக பின்னாடி நோக்கி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. ஸ்ட்ரெச் பண்ணிட்டு ஒரு 5 கவுண்ட்ஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. ஸ்ட்ரெச் நல்லா ஃபீல் பண்ணணும். 1 2 3 4 5 ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணுங்க. ரிலீஸ் பண்ணிட்டு மறுபடியும் நல்லா ஸ்ட்ரெச் கொடுங்க. 1 2 3 4 5. இதே மாதிரி 5 கவுண்ட்ஸ் 5 ரவுண்ட்ஸ் கண்டிப்பாக பண்ணணும். அடுத்த எக்ஸசைஸ். ஸோ இந்த பிரச்சனை இருக்கிறவங்க வந்து வலிக்குதுன்னு பயந்துட்டு ஃபிங்கர்ஸை வந்து ஜாஸ்தி யூஸ் பண்ணவே மாட்டாங்க. ஸோ ஃபிங்கர்ஸ் எப்போதுமே இந்த மாதிரி வச்சுட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா ஃபிங்கர்ஸை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிட்டு இப்படி நல்லா பார்த்துங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா ஃபிங்கர்ஸை யூஸ் பண்ணி 5 கவுண்ட்ஸ் 5 டைம்ஸ் கண்டிப்பாக இதை பண்ணணும். மார்னிங் அண்ட் ஈவினிங் இங்கே ப்ராப்பராக பண்ணிங்கன்னா நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அடுத்த எக்ஸசைஸ், கையை வந்து ஸ்ட்ரைட்டாக அது மாதிரி வச்சுங்க. வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து உங்கள் ஃபிங்கர்ஸை மட்டும் தாங்க இந்த மாதிரி ஃப்ளெக்ஸ் பண்ணணும். ஃபிங்கர்ஸை ஃப்ளெக்ஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய அடுத்த ஃபேலஞ்சஸ் பண்ணிட்டு தம்பை வச்சு முன்னாடி வச்சு நல்லா ஸ்க்யூஸ் பண்ணணும். 5 கவுண்ட்ஸ் பண்ணணும். 1 2 3 4 5 ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அதே ஸ்டெப் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். மறுபடியும் ஸ்க்யூஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5. ஸோ இதையுமே வந்து 5 டைம்ஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அடுத்த எக்ஸசைஸ், கையை வந்து நியூட்ரல் பொசிஷனில் இது மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸ்லோவாக என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் ஃபிங்கர்ஸ் வந்து இது மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த கட்டை விரல் இருக்குல்ல, இந்த கட்டை விரலை உங்களை உள்நோக்கி லைட்டாக அப்படி ஸ்ட்ரெச் பண்ணணும். நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணும்போது மீடியம் லெவலில் நல்லா ஃபீல் ஆகும். ஸோ இதை வந்து அப்படியே ஒரு 5 கவுண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். 1 2 3 4 5 ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணுங்கள். இந்த எக்ஸசைஸ் எல்லாமே டெய்லி 3 டைம்ஸ், காலையில், மதியம், சாயங்காலம் எல்லா டைமுமே வந்து கரெக்டாக 5 5 கவுண்ட்ஸ் ப்ராப்பராக பண்ணிடணும். பண்ணதுக்கப்புறம் என்ன அப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாயின்ஸோட மூவ்மெண்ட்ஸை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணலாம், நான் இந்த இமேஜில் காமிக்கிற மாதிரி ரிஸ்ட் பிரேஸ் கிடைக்குங்க. இது அமேசான்லேயே கிடைக்கும், இல்லை ஆர்த்தோபெடிக் சென்டர்ஸ் எல்லாத்துலேயுமே கிடைக்கும், மெடிக்கல் ஷாப்பில் கூட கிடைக்கும். ஸோ இந்த ரிஸ்ட் பிரேஸ் வாங்கி போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. ஓவர் யூசேஜ் பண்ணுறீங்கன்னா அதையுமே வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கலாம். ரெஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் வார்ம் வாட்டர் ரெடி பண்ணிட்டு அதில் கொஞ்சம் எப்சம் சால்ட் போட்டு உங்கள் கையை ரெண்டையுமே அப்படியே உள்ளே வச்சுக்கோங்க. நல்லா சூடாக வெதுன்னு ஒரு 5 மினிட்ஸ் எடுத்தீங்கன்னா நல்லாவே ரிலீஃப் இருக்கும். இதையும் ரெகுலராக பண்ணுங்க. இதெல்லாம் செஞ்சும் சரியாகலை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. இங்கே naturopathy, Ayurveda, physiotherapy, functional medicine, ozone therapy இந்த மாதிரி தெரப்பிகளை வச்சு சர்ஜரியே இல்லாமல் இந்த மூவ்மெண்ட்ஸே இல்லாமல் வர்றவங்களுக்கு மூவ்மெண்ட்ஸ் நல்ல பெட்டர் ரிசல்ட் கொடுக்குறோம். ப்ளஸ் வலி, மதம் மதப்பு, ராத்திரியில் வர வலி, இது எல்லாத்துலேயுமே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குது. இது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நர்வ் கண்டக்ஷன் ஸ்டடி அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் இருக்குது. அந்த டெஸ்ட் செஞ்சு ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்கள் யாராவது இதில் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இமீடியட்டாக ஷேர் பண்ணிவிட்டு எங்களுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. Thank you so much.